வணக்கம் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திரு திருமதி ராஜேந்திரன் அவர்களின் இருபத்தைந்தாவது ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு மாதகளில் ஜே நூற்று ஐம்பத்து இரண்டில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு கொழும்பில் வசிக்கும் திரு திருமதி ராஜேந்திரன் குடும்பம் முப்பதாயிரம் ரூபா அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் வாழ்க்கை என்பதன் பொருளுக்கு அர்த்தம் தெரியும் மிகச்சிறந்த நன்னாளே உங்கள் இனிய திருமண நாள் எந்த நாளும் இன்று போல் அமைந்து உங்கள் துணையோடு வாழ்க்கையை மிகச்சிறப்பாக கொண்டாட இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகள் கிளை நன்றி மாதகள் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு அளித்து அவர்களையும் பார்வையிடப் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது குடும்பம் என்ற நல்லவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாத்தகளில் வாழும் மக்களே நன்றி